கழற்சிக்காய் ஆங்கிலத்தில் இது நிக்கர் நட்ஸ் என அழைக்கப்படுது. கழற்சி அப்படிங்கிற ஒரு வகை கொடியில காய்க்கக்கூடிய ஒரு மூலிகை. இதோட ஓடுகள் கடினமாயிருக்கும், உள்ள வெள்ளை நிறத்துல கொட்டை இருக்கும். இது மிகவும் கசப்பானது. இது கச்சூரம், கெச்சக்காய், வஜ்ரபீஜம் இப்படி பல பேர்களையும் அழைக்கப்படுது. இந்த காய்களை உடைத்து அதன் உள்ள இருக்கக்கூடிய பருப்பை எடுத்து காய வைத்து அரைத்து பவுடராக்கி பல்வேறு உடல்நல கோளாறுகளுக்கு கொடுக்கறாங்க. இந்த கழற்சிக்காய் பெண்களுக்கு கர்ப்பப்பை நீர்க்கட்டிகளை குறைக்க உதவுவதா சொல்லப்படுது. சருமத்தில் ஏற்படக்கூடிய கொப்புளங்கள், காயங்கள், புண்களுக்கும் இது மருந்தா பயன்படுத்தப்படுது. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விரைவாதம் பிரச்சனைக்கும் இந்த கழற்சிக்காய் மருந்தா பயன்படுத்தப்படுது. நாள்பட்ட வயிற்று கோளாறுகள், வயிற்று புண்கள், கட்டிகளை குணமாக்கவும் இந்த கழற்சிக்காய் பயன்படுத்தப்படுது. கருப்பைய ஆரோக்கியப்படுத்த இந்த கழற்சிக்காய் பயன்படுத்தப்படுது. பெண்களுக்கு மாதவிலக்கு சரியான நேரத்துல வருவதற்கும் இந்த கழற்சிக்காய் பயன்படுத்தப்படுது. பெண்களுக்கு அடிவயிற்றில் ஏற்படக்கூடிய வலியை குறைப்பதற்கும் இது பயன்படுத்தப்படுது. கழற்சிக்காய் வாத நோய்களை குறைக்க பயன்படுத்தப்படுது. மூட்டு வலிகளை போக்க பயன்படுத்தப்படுது. உடல்ல ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்க பயன்படுத்தப்படுது. இருமல் பிரச்சனைக்கு பயன்படுத்தப்படுது. ஆஸ்துமா பிரச்சனைக்கு பயன்படுத்தப்படுது. வெண்குஷ்ட பிரச்சனைக்கு பயன்படுத்தப்படுது. தோல் நோய்களுக்கு பயன்படுத்தப்படுது. பசியின்மை பிரச்சனையை போக்க பயன்படுத்தப்படுது. வயிற்று கடுப்பை குறைக்க பயன்படுத்தப்படுது. இரத்த கசிவை சரி செய்ய பயன்படுத்தப்படுது. வயிற்று புழுக்களை வெளியேற்ற பயன்படுத்தப்படுது. ஈரலை பலப்படுத்த பயன்படுத்தப்படுது. மண்ணீரலை பலப்படுத்த பயன்படுத்தப்படுது. சர்க்கரை நோயை தணிக்க பயன்படுத்தப்படுது. இந்த கழற்சிக்காயை தென் மாவட்டங்கள்ல தெலுக்காய் என அழைப்பாங்க. இந்த கழற்சிக்காயோட இலைகள், காம்புகள், விதைகள், வேர்கள் இப்படி எல்லாமே மருத்துவ குணம் கொண்டது. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விதை வீக்கம் பிரச்சனைக்கு இது சிறந்த மருந்தா பயன்படுத்தப்படுது. விரையில அடிபட்டாலோ கட்டி வந்தாலோ விரையை சுற்றி இருக்கக்கூடிய சவ்வு பையில சுரக்கும் சுரப்பு நீர் அதிகமாக சுரந்து விரை வீக்கம் உண்டாகுது. இது நிணநீர் பாதையை அடைத்துக் கொள்வதால விரைகள் வீக்கத்திற்கு உள்ளாகுது. இதனால விரைகள் மெல்ல மெல்ல பெரிதாகி கொண்டே போகும். இப்படி விரைகள் பெரிதாவதை இந்த கழற்சிக்காய் குணப்படுத்துது.